அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உன் வண்டலூரிலிருந்து பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். பாதம் பாதம், நீ என் பாதங்களை பிடித்திருக்கிறாய். நான் உன் பாதத்தை நல்ல வழி நடத்துவேன். உன் பாதத்தை நீ நம்பு. உன் பாதத்தை நீ எப்படி செப்பனிட வேண்டும் தெரியுமா? எப்படி அதை மதிக்க வேண்டும் தெரியுமா? உன் பாதம்தான் உனக்கு பாதையை தருகிறது, உன் உடலை தாங்குகிறது, உன்னுடைய வாழ்க்கையை வழி நடத்துகிறது. அது தெரியுமா உனக்கு? இந்த பாதத்தை பற்றி, உன்னுடைய பாதத்தை பற்றி நீ புரிந்து கொள். உன்னுடைய பாதம் செல்வ வசியத்தை தர வல்லது, செல்வ வசியத்தை தர வல்லது. உன்னுடைய பாதமே செல்வம் தரும் ஸ்ரீ மகாலட்சுமி பாகம் ஆகும். இந்த பாதத்திற்கு மட்டும் தனி மரியாதை தர வேண்டும். உன்னுடைய கால் மற்றவர்கள் மேல் பட்டு விட்டாலே அதை தொட்டு வணங்குகிறாய். அவ்வாறு செய்யாமல் அவமதிப்பாய் இருந்தால் மூதேவி அவர்களை அண்டிவிடும் என்று நம்புகிறார்கள் உன்னை போல் வாழ்கிறவர்கள். லக்ஷ்மி விலகி அந்த கால் யார் மீது பட்டதோ அவர்களிடத்திலே சென்று விடுவார் என்று நம்புகிறார்கள். உன்னுடைய எண்ஜான் உடம்பிற்கு சிரசே தலைமை என்று சொன்னாலும் உன்னுடைய பாதமே பூஜையை பெரும் சிறப்பு பெற்றதாகும். இந்த பாதம் மூன்று உலகையும் அளந்த பெருமையையும், பாதம் உலகை ஆண்ட பெருமையையும் புராணங்களிலே படித்திருக்கிறாய். ஆக இந்த பாதத்திற்கு இவ்வளவு மரியாதை ஏனெனில் அதுவே செல்வம் தரும், யோகம் தரும், மகாலட்சுமி குடிகொள்ளும் பாகம் ஆகும். பசுவாக இருந்தாலும் அதன் பாதத்தில் லக்ஷ்மி குடிகொள்கிறாள். புதுமனை கிரகப்பிரவேசத்தின் போது பசுவினுடைய பாதம் படவே முதல் முதலாக அந்த இல்லத்திற்கு பசுவையும் கன்றையும் அழைத்து வருகிறார்கள். அதே போல புது மணப்பெண் புகுந்த வீட்டிற்கு வருகின்ற பொழுது தலைவாயிற்படியில் படிநெல்லை வைத்து கையிருக்க காலால் உள்புறமாக தட்டி நெல்லை தரையிலே கொட்ட வைத்து உள்ளே செல்லுகின்ற பழக்கமும் உங்களுக்கு இருக்கிறது. ஏன் இதை கையால் தட்டக்கூடாதா? கால்களால் ஏன் உதைத்து தட்ட வேண்டும் என்று நீ வினா எழுப்பலாம். நான் முதலிலேயே கூறினேன், உடலில் பாதமே மிகுந்த மரியாதைக்கு உகந்தது, அதுவே மகாலட்சுமியினுடைய பாகம் என்றும் நான் சொல்லியிருந்தேன். அதுவே காலால் உதைத்து நெல்லை கொட்ட காரணம் ஆகும். யாரையும் தலையை தொட்டு வணங்கினால் அவமதிப்பு செய்வதாக எண்ணுவார்கள். அதுவே குனிந்து காலை தொட்டு வணங்குகின்ற பொழுது அவர்கள் உடனே குனிந்து உன்னை எழுப்பி மனப்பூர்வமாக உன்னை ஆசீர்வாதம் செய்வார்கள். ஆகவே பாதமே மரியாதையான லக்ஷ்மி ஸ்தானமாகும். அதன் சுத்தத்திலே, அதனுடைய வளத்திலேதான் செல்வம் இருக்கிறது. அதன் பணிவான நடையில்தான் ஐஸ்வர்யமே குடிகொண்டிருக்கிறது. சக்தி நடையான அதிர்ந்து நடப்பது தரித்திரம் பீடிக்கும். லக்ஷ்மி நடையான மெல்ல சத்தமின்றி பூமிக்கு அழுத்தமின்றி நடப்பதால் அங்கே அதிர்ஷ்டம் குடிகொள்ளும். அதனால்தான் பூமியை அதிர்ந்து உதைக்கவோ நடக்கவோ கூடாது என்று நான் சொல்லுகிறேன். குறிப்பாக குதிக்கால் மிக முக்கிய யோகலட்சுமி வாழ்கின்ற இடமாகும். இதனால் பூமியை யார் உதைத்தாலும் நிச்சயம் உடனே அவர்களுக்கு தரித்திரம் பிடிக்கும். எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டிய பகுதி உன்னுடைய குதிக்கால், அதாவது பின்னங்கால் ஆகும். நீ காலை கழுவுகின்ற பொழுது குதிக்காலை விட்டுவிட்டு மற்ற இடங்களை மட்டும் கழுவினால் தரித்திரம் பிடிக்கும். இதை இதை இப்படி பயமுறுத்தியாவது உன்னுடைய கால்களை சுத்தமாக கழுவச் செய்ய உன்னுடைய முன்னோர்கள் கூட இப்படி ஒரு பயமுறுத்தலான தகவலை உனக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதாவது பின்னங்காலை கழுவவில்லை என்று சொன்னால் சனீஸ்வர பீடை உனக்கு பிடித்துவிடும் என்று பயமுறுத்தி இருக்கார்கள். பாத சனி பாடாய்படுத்தும் என்றெல்லாம் பயமுறுத்தி உன் காலை சுத்தமாக வைத்துக்கொண்டு லக்ஷ்மி அருளை பெற வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். இன்று இதை யாரும் கண்டுகொள்வதே இல்லை. அதனால்தான் செல்வமும் தங்குவது இல்லை. குடும்பத்தில் திருமணம் காலாகாலத்திற்கு நடப்பதும் இல்லை. பல சங்கடமான பலன்களையெல்லாம் அவர்கள் அனுபவிக்கிறார்கள். காரணம், லக்ஷ்மி ஸ்தானங்களை அறிந்து அதை சுத்தமாக வைத்துக் கொள்வதே முக்கிய காரணம் ஆகும். வேறொரு சொல்லையும் நான் சொல்கிறேன், அதையும் நீ புரிந்து கொள். விஷயம் அறிந்தவர்கள் யார் மீதும் எதன் மீதும் உதாசீனமாக தன் கால் படாதவாறு நடந்து கொள்வார்கள். அதே போல அனாவசியமாக உன்னுடைய பாதங்களை இன்னொருவர் தொட்டு வணங்க நீ அனுமதிக்க கூடாது. உன்னுடைய அதிர்ஷ்டம் அவர்களுக்கு போய்விடுமோ என்கின்ற அச்சமும் நான் சொல்வதற்கு முக்கியமான காரணம் ஆகும். ஞானியர், மிகப்பெரிந்த மிகப்பெரிய தவசீலர்கள் கூட பிறரை தன் பாதத்தை தொட அனுமதித்தது இல்லை. காரணம், சுத்தமான மகாலட்சுமியினுடைய ஸ்தானத்தை பாவப்பட்ட மனிதன் தொட்டுவிட்டால் அதனுடைய புனிதம் கெட்டுவிடுமோ என்கின்ற அச்சத்தில்தான் அவ்வாறு அவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். வெளியிலே சென்று வந்தாலே சுத்தமாக கால்களை கழுவிய பிறகே வீட்டிற்குள் செல்வார்கள். திருஷ்டிக்கு சுற்றி போட்டதை கால்களால் மிதிக்க மாட்டார்கள். காலே படாதவாறு நடந்து செல்வார்கள். அதைத்தான் நான் உனக்கு சொல்லுகிறேன். ஒரு காலை கொண்டு இன்னொரு காலை தேய்க்கவே தேய்க்காதே. அனாவசியமாக கால் மேல் கால் போட்டுக்கொண்டு காலை ஆட்டிக்கொண்டிருக்காதே. இவைகளெல்லாம் நீயும் பின்பற்றினால் மிக உயர்ந்த செல்வ சந்தோஷத்திற்கு நீ உயரலாம். பாதம்தானே, என்னுடைய பாதம்தானே என்று உதாசீனமாக நீ இருக்கக்கூடாது. உன்னுடைய முழு உடல் எடையையும் தாங்கி நீ முன்னோக்கி நடந்து செல்லுகின்ற செல்லச் செய்கின்ற முக்கிய உறுப்பே உன்னுடைய பாதம்தான். அதுவே வணங்குவதற்கு உரிய ஸ்ரீ லக்ஷ்மியினுடைய பாதமாகும். எனவே சுத்தமாக இருந்து தரித்திரத்தை போக்கி வளமாய் வாழ். தூங்குகின்ற போது கால் மேல் காலை போட்டுக்கொண்டு தூங்குவது எந்தவித குற்றமும் ஆகாது. எனினும் தூக்கத்தில் கூட குதிக்காலால் பூமியை தேய்த்து விடாதே. செல்வம் வற்றிவிடும். கவனமாக இரு. தசாவதார ஆலயங்களில் இன்றும் பாதுகாவை பாதம் பதித்த கிரீடம் கொண்டே ஆசீர்வாதத்தை செய்வதை நீ பார்த்திருப்பாய். இதை கூற காரணம், பாதத்தின் பெருமையை நீ உணர்ந்து செயல்படுவதற்காகவே என்று நான் நினைவுபடுத்துகிறேன்.
பாதங்களில் வலது பாதம் லக்ஷ்மி நாராயணன் ஆவார்கள். தம்பதி சமேதராய் உள்ள பாதத்தையே முதலில் அடியெடுத்து வைத்து வர முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இடது பாதம் லட்சுமியும் மூதேவியும் குடிகொள்ளும் இடமாகும். கால் பதிக்கும் இடம் பாபம் நிறைந்ததாகவோ சுத்தமற்றதாகவோ இருந்தால் முதலில் மூதேவியே இறங்கி அந்த இடத்திலே குடிகொண்டு ஆசீர்வதித்து விடுவாள். அந்த பயத்திலேயே யாரும் வலது காலை எடுத்து வைத்து வர விரும்புகிறார்கள். இன்று காலப்போக்கில் ஏன் என்று அறியாமலேயே பழகி போன நல்ல பழக்கமாக இந்த வலதுகால் பழக்கம் இருக்கிறது. நீ நீ இந்த பாதத்தினுடைய பயன்களை நீ தெரிந்து கொண்டு, இந்த பாபா சொன்ன வார்த்தைகளை அறிந்து கொண்டு வாழ்ந்து வந்தாயானால் மகாலட்சுமியும் இந்த சாயப்பாவும் வழித்துணையாகவும் உன் வாழ்க்கையெல்லாம் துணையாகவும் வந்து கொண்டே இருப்போம். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.